இந்த புயல் காரணமாக நம்முடைய திருவண்ணாமலையில் இந்த புயல் கடக்கிற பொழுது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மழை பெய்திருக்கிறது.
சீக்கிரம் பேட்டரி பேட்டரி சார் ஜிப்பில் கீழே
ஓகே.
எனக்கு நினைவுக்கு தெரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தான் முதல் முதலாக இந்த அளவுக்கு திருவண்ணாமலையிலே மழை பெய்தது.
கொஞ்சம் ஃபோனில் தானே எடுக்கிறீங்க, லீவுண்ணா.
அறுபத்தஞ்சுக்கு பின்னால் எவ்வளவு அதிகமான புயல் தாக்கத்தோடு மழை பெய்யவே இல்லை. ஆனால் நம்ம எதிர்பாராத அளவுக்கு இங்கே மழை கொட்டியிருக்கிறது.
ஐயா கொஞ்சம் மொபைல் ஃபோன் கொஞ்சம் லெஃப்ட் எடுத்துங்க ப்ளீஸ்.
அரசின் சார்பாக ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும் என்று ஆணையிட்டதன் அடிப்படையிலே மாவட்ட நிர்வாகம் நம்முடைய மாவட்டத்தில் ஏறத்தாழ முப்பத்தி ஆறு முகாம்கள் ஏற்பாடு செய்தோம்.
Thank you. மணி கொஞ்சம் மைக் டவுன் பண்ணுங்க.
அதில் திருவண்ணாமலை மட்டும் இந்த முகாமில் நூற்றி ஐம்பது பேர் இந்த முகாமில் இருக்கிறார்கள்.
பப்ளிக் தான்ண்ணா, கொஞ்சம் இருண்ணா. இருக்கு, நான் ஃபோனில் தானே எடுக்கிறீங்க, இருண்ணா.
ஏனைய இடங்களிலே ஆரணி, சேத்துப்பட்டு, கீழ்பெண்ணாத்தூர், கலசப்பாக்கம், தண்டராம்பட்டு ஆகிய பகுதியிலும் முகாம் அமைத்திருக்கிறோம். அங்கேயும் முகாமிலே பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் அங்கே இருக்கிறார்கள்.
கொஞ்சம் என் செல்லு தெரிலங்க.
திருவண்ணாமலை தவிர்த்து இந்த மாவட்டம் முழுவதும் பாதிப்பு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் விவசாயிகள்கிட்ட பயிர் தான் பாதித்திருக்கிறது. அதிகமான உயிர் சேதம் இல்லை. வெளியிலே எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் கலசப்பாக்கம் தொகுதியில் இரண்டு பேர், இரு குழந்தைகள், அது கூட மழையினால் என்று சொல்ல முடியாது.
நை இருண்ணா, இங்கே இருக்கிறீங்க.
வெளியில் அவங்களுடைய வீட்டுக்கு பின்பகுதியில் ஒரு ஓடை போய் கொண்டிருக்கிறது. அந்த ஓடையில் ஆழம் தெரியாமல் காலை வைத்து கொண்டு அடித்து கொண்டு போய்விட்டது. அதே போன்று போலூர் தொகுதியில் ஒன்றும்
மொபைல் மொபைல் ப்ளீஸ், கொஞ்சம் லெஃப்ட் ப்ளீஸ். Okay okay.
ஒரு குழந்தையும் அது கூட மலங்கழிக்க போகிற பொழுது தான் அந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மூணு வேறு இன்னொன்று வீடு சிறந்து இந்த போலூரில் எலக்ட்ரிக் ஷாக் அடித்து ஒன்று. ஆக மொத்தம் இந்த மாவட்டத்தில் இதை தவிர பெரும் சேதம் என்று சொல்ல முடியாது. ஆனால் திருவண்ணாமலை நான் நின்று பேசிக் கொண்டிருப்பது திருவண்ணாமலை மலையின் அடிவாரத்தில் நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
நான் மைக் டவுன் பண்ணுண்ணா, நான் பாலி மேலே.
இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாநில அரசின் சார்பாக போடப்பட்டிருக்கிற மானிட்டரிங் ஆஃபீஸர், நகராட்சியினுடைய மாநகராட்சியினுடைய ஆணையாளர், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய மாநகரத்தினுடைய மேயர் அனைவரும் இரண்டு தினங்களாக இங்கே ஒரு சம்பவத்தை முன்னிட்டு இங்கே போராடி கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. இந்த மலை பொதுவாக இந்த மண்ணும் கல்லும் கலந்த ஒரு மலை. இந்த மலை இது வரைக்கும் மலை சரிவு என்பது நம்முடைய மலையில் ஏற்பட்டதே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மழை தாக்கம் அதிகமாக இருந்த காரணத்தினால் மண் இரண்டு தினங்களால் ஊறி ஊறி இந்த மண் சரிவு ஏற்பட்டதன் அடிப்படையிலே சிறு சிறு பாறாங்கற்களும் இதில் உருள ஆரம்பித்தது. அந்த அடிப்படையில் அந்த மலையோரமாக இங்கே கீழ்ப்பகுதியில் கட்டப்பட்டிருக்கிற
இறக்கியா கீழே ஏன் மேலே
இன்னும் கொஞ்சம் கீழே டவுனில் போயிடுங்க.
இரண்டு வீடு மாதிரி அந்த பாறாங்கல்
முன்னாடி நின்றுக்கிட்டு மேலே மேலே
இல்லை இல்லை வேற எங்க
தாக்கம் இருந்தது. அதில் ஒரு வீட்டில் இருந்தவர்கள் அதனோட அதிர்ச்சி அறிந்து வெளியேறிவிட்டார்கள்.
சரி, கையை எடுத்துக்க பார்க்கலாம்.
இன்னொரு வீட்டில் அவர்கள் இங்கே இந்த பகுதியில் இருக்கிற உறவினர்கள் சொல்வதை வைத்துக்கொண்டு அந்த புள்ளிவிவரத்தை சொல்கிறேன்.
நான் சொல்கிறேன்
நாலு பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெரியவர், இன்னொரு ஒரு தாய், இத்தனை பேர் அது இடர்பாடிலே சிக்கிக்கொண்டு இருக்கிற ஒரு நிலை இருக்கிறது. இது எப்படியாவது அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மாவட்ட நிர்வாகம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் நேற்றைய தினத்திலிருந்து. அதற்காக இந்த இடர்பாடுகளை களைவதற்காக மாநில அரசின் சார்பாக தலைமைச் செயலாளருக்கு சொல்லப்பட்டு அதை களைவதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். ஒரு தேசிய பேரிடர் குழு ஒரு சப் யூனிட் அது வந்திருக்கிறது. அதன் மூலமாக அந்த பணியை ஆற்றி கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிற பெரும்பான்மையான மக்களை எல்லாம் இங்கே பக்கத்தில் இருக்கிற அமராவதி முருகே அரசு பள்ளியிலே கொண்டு அங்கே வச்சு முகாமில் வைத்து கொண்டு அவங்களுக்கு வேண்டிய உணவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதனில் ஒரு பாறை ஒன்று பெருசாக இருக்கிறது. அந்த பாறை உருண்டால் இன்னும் கொஞ்சம் சேதம் ஏற்படுவதற்கு வீடுகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மலைப்பாதைகளிலே இது போன்ற சேதம் ஏற்படுகிற பொழுது இந்த மலைகளை பிளந்து எடுக்கக்கூடிய சில வல்லுநர் இருக்கிறார்கள். நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக அவர்களை ஏற்காடு பகுதியில் இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்பதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்திருக்கேன். இன்னும் மதியானத்துக்குள்ளே அவர்கள் வந்து சேர்ந்துடுவார்கள். அதை கூட சரி, கீழே இருக்கிற மண்ணுடைய உறுதித்தன்மை ஏற்பட்ட பிற்பாடு தான் பிளாஷ் பண்ண முடியும். இப்போ பண்ண முடியாது. இப்போ ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது என்று சொன்னால் மேலும் சேதம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அந்த வல்லுநர்களை வர சொல்லியிருக்கிறேன். அது என்ன, இது மண்ணினுடைய உறுதித்தன்மை, கல்லினுடைய உறுதித்தன்மை, மேற்பண்டு அந்த சம்பவம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் இருந்து ஐஐடியினுடைய ப்ரொஃபஸராக இருக்கிற பேராசிரியர் மோகன் அவர்களையும் அதுமாதிரி பூமிநாதன் அவர்களையும் அங்கிருந்து அனுப்ப சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் மத்தியானத்துக்குள்ளே அவங்களும் வந்துடுவாங்க. ஆனால் வந்த உடனே அந்த குழுவாக அமைத்து கொண்டு தான் இந்த இடர்பாடுகளை, இந்த க கற்களை எல்லாம் களைந்த பின்பாக தான் அதில் உள்ளே இருப்பவருடைய நிலைமை என்ன என்பது அரசுக்கு தெரியும். நாங்கள் அவர்கள் உயிரோடு இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம். ஏன்னா சில நேரங்களில் இப்படி சில நாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு சில நேரங்களில் இவ்வளவு இடர்பாடுலையும் உயிரெல்லாம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ஏன்னா அப்படி காப்பாற்ற முடியுன்ற நம்பிக்கையில் தான் பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இதுக்கு மத்தியில் இடையில மழைத்தூறல் தொடர்ந்து, இப்போ மழைத்தூறல் தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த நிலையிலும் அந்த பணிகள் தொடருவோம். எங்களுடைய முயற்சி தொடர்ந்து நடைபெறும்.
போதுமான அளவுக்கு மீட்பு படை வீரர்கள் இருக்காங்களா சார்? இல்லை மேலும் ஏதாவது?
இங்கே ஒரு இடர்பாடுக்கு மத்தியில் இருந்து தான் பணிகள் ஆற்ற முடியுது. இதே ஒரு பெரிய ரோடாக இருந்தாக்கா நேரம் ஹிட்டாச்சி விட்டு ஜேசிபி போட்டு இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அதை களைஞ்சிட்டு இருக்கலாம். இதில் வந்து இங்கேருந்து ஒருத்தர் போய் ஒருத்தர் வெளியே வர அளவுக்கு தான் அதனுடைய நிலைமை இருக்குது.
அதனால் வந்து ஆட்கள் மூலமாகத்தான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த மீட்பு படையில் இருக்கிற போதுமான அளவுக்கு இருக்கிறார்கள். அதுக்கு வேண்டிய உபகரணம் இருந்து கொண்டிருக்கிறது. அது வந்து தொடர்ந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதே போன்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் மானிட்டரிங் ஆஃபீஸரும் தொடர்ந்து அதை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் இருக்கிற நகரமன்ற உறுப்பினர்கள் அங்கே உடனிருந்து அந்த வேண்டிய சேவைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் போதுமான அளவுக்கு உபகரணம் எல்லாம் இருக்கிறது.
அந்த அச்சுறுத்தும் பாறைகளை வந்து அகற்ற எதனா நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதுதான் இப்போ சொல்லியாச்சு பாபு. மகரிஷி வித்யா பள்ளியில் ஒரு வாட்ச்மேன் வந்து ஏற்கனவே மாட்டிக்கொண்டார். அது உடனே வந்து காலையில் எனக்கு கவனத்துக்கு கொண்ட உடனே இட்டாச்சி எட்டுன்னு வர சொல்லி இட்டாச்சி மூலியமாக அவரை வந்து வெளியே கொண்டு வந்து விட்டுருக்கோம்.